அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி பரமஹம்ச யோகானந்தர் அவர்கள் சொன்ன மூச்சு மந்திரம் இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாம் இந்த உலகத்தில் பிறக்கும் தருணத்தில் முதலில் என்ன நடக்கிறதுன்னா, ஒரு மூச்சு உள்ளே நுழைகிறது. நாம் இந்த உலகை விட்டு செல்லும் தருணத்தில் கடைசியாக என்ன நடக்கிறதுன்னா, ஒரு மூச்சு வெளியேறுகிறது. இதன் மூலம் வாழ்க்கையில் ஆரம்பமும் முடிவும் மூச்சுடன் தொடர்புடையது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மூச்சு என்பது வெறும் காற்றல்ல, அது உயிரின் சக்தி, அது இறைவனின் அருள். பரமஹம்ச யோகானந்தர் சொல்கிறார், உன் மூச்சை அறிந்தால் வாழ்க்கையில் உண்மையை அறியலாம். பரமஹம்ச யோகானந்தர் சொல்கிறார், மூச்சே ஆன்மாவின் மொழி. இதை கேட்க கற்றுக்கொண்டால் உண்மையான அமைதி உள்ளுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மூச்சு மந்திரம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது சுவாசத்தை சாதாரணமாக செயலாக பார்க்காமல் தியானத்தின் ஒரு கருவியாக பயன்படுத்துவது. உள்ளிழுக்கும் பொழுது ஓம் என்று மனதில் நினைப்பது, வெளியேற்றும் பொழுது ஓம் என்று உணர்வது. இந்த எளிய பயிற்சி தான் மனதை சுத்தப்படுத்தி சிந்தனையை தெளிவாக்கி ஆன்மாவை உயர்த்தும். நாம் தினமும் சில நிமிடங்கள் மூச்சை கவனித்தால் மனக்குழப்பம் குறையும், பதட்டம் மறையும், உள்ளம் அமைதியாகும், ஆன்மீக உணர்ச்சி வெளிப்பெறும். மூச்சு நமக்குள் சொல்வது ஒரே ஒரு செய்திதான், இப்போதைய தருணத்தில் இரு, அதுவே உன் வாழ்க்கையின் உண்மை என்பதுதான். மூச்சு மந்திரம் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பரமஹம்ச யோகானந்தர் இது சொல்லுகிறார். காலை எழுந்தவுடனும் இரவு தூங்க போகும் முன்னரும் ஒரு சில நிமிடங்கள் இதை செய்வதன் மூலமாக நம்மால் அடைய முடியாத சக்திகளை அடைய முடியும் என்று சொல்கிறார். முதல்ல அமைதி. கண்களை மெதுவாக மூடி முதுகை நேராக வைத்து அமருங்கள். ஒரு ஐந்து வினாடி அமைதியாக அமருங்கள். இரண்டாவதாக மூச்சில் கவனம். ஆழமாக மூச்சை உள்ளிழுக்கவும் அல்லது அடுத்தது வெளியேற்றவும். இந்த ஓட்டத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து கவனித்து கொண்டிருந்தால் மட்டும் போதும். இது ஒரு நிமிடம் நடக்கட்டும். மூன்றாவதாக மந்திரம். மூன்றாவதாக நாம் மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது மனதில் மெதுவாக ஓம் என்று சொல்லி, அந்த மூச்சை வெளியேற்றும் பொழுது ஓம் என்று சொல்லி உச்சரிக்கவும். இதை நினைவில் வைத்து கொள்ளவும். இது இரண்டு நிமிடங்கள் செய்யவும். இறுதியாக நாலாவதாக ஆசி. உள் மனதில் சொல்லுங்கள், இன்றைய நாள் அமைதியாகவும் அன்பாகவும் வெற்றிகரமாகவும் எல்லா நன்மைகளும் நிறைந்ததாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுங்கள். இது நூறு சதவீதம் சாத்தியம்தான். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா யோகானந்தர் கூறுகிறார், மூச்சே மனிதனின் வாழ்க்கையை முதன்மையான மந்திரம். மூச்சு என்பது ஆன்மா என்பதை காட்டும் வழிகாட்டி. உன் மூச்சை அறிந்தால் உன் தெய்வத்தை நீ அறியலாம் என்று அவர் சொன்னார். கிரியா யோகத்தின் அடிப்படை சக்தியே மூச்சில்தான் இருக்கிறது என்று சொன்னார். மூச்சின் இயற்கை ரகசியம் அப்படின்னா மூச்சு உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இடையிலான பாலமாக அமைந்து விடுகிறது. ஒருவர் மூச்சை கட்டுப்படுத்தினால் சிந்தனையும் கட்டுப்படுத்த முடியும். மனக்குழப்பம், சோகம் எல்லாம் மூச்சு ஒழுங்காக இல்லாததால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. மூச்சை சமநிலையில் வைத்தால் மனமும் ஆன்மாவும் அமைதியாகும் அப்படின்னு சொல்கிறாரு. மூச்சினுடைய மந்திர பயிற்சி அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறோம். அமைதியாக இடத்தில் நேராக அமர்ந்து கண்களை மூட வேண்டும். சுவாசத்தை இயற்கையாக கவனிக்க வேண்டும். அடுத்தது உள்ளிழுக்கும் பொழுது ஓம் என்றும் வெளியே மூச்சை வெளியிடும் பொழுது ஓம் என்றும் சொல்ல வேண்டும். அடுத்து மூச்சின் ஓட்டத்தை மெதுவாக ஆழமாக செலுத்துதல். சிந்தனை வரும் பொழுது அதை பின்தொடராமல் மீண்டும் மூச்சில் நம்முடைய சிந்தனையை செலுத்துவது. ஆரம்பத்தில் இந்த பயிற்சி ஒரு பத்து நிமிடம் செய்தால் போதும். இதனுடைய பலன்கள் என்று பார்த்தால் மிக அபரீதமான பலன்கள் இருக்கிறது. நரம்புகள் அமைதியாகும், மூளை அதிக ஆக்சிஜன் பெற்று செயல்படும், இதய ஆரோக்கியம் செயல்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், தூக்கம் சரியாகும், உடலின் சக்தி நிரம்பும். மன நன்மைகள் அப்படின்னு பார்த்தா மன அழுத்தம் குறையும், கவலை, பயம், பதட்டம் குறையும், சிந்தனை தெளிவாகும், ஒருமை என்று சொல்லக்கூடிய கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும், படைப்பாற்றல் வளர்ச்சி மிக அபரீதமாக பெருகும், எதிர்மறை எண்ணங்கள் குறையும். ஆன்மீக நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளார்ந்த அமைதி கிடைக்கும், தெய்வீக உணர்வு தோன்றும், ஆன்மீக விழிப்புணர்வு அவேர்னஸ் ஏற்படும், கருணை அன்பு இயல்பாக பெருகும், தியானத்தின் ஆழம் பெருகும், ஆன்மா பிரபஞ்சம் ஒன்றே என்பதை உணரத் தொடங்கும். மூச்சு மந்திரத்தின் தத்துவம் அப்படின்னு பார்த்தா யோகானந்தர் சொல்கிறார், மூச்சுத்தான் ஆன்மாவின் சத்தம் அப்படின்றார். ஒவ்வொரு சுவாசமும் கடவுளினுடைய பரிசு அப்படின்னு சொல்றாரு. மூச்சு மந்திரம் மனதை கட்டுப்படுத்துகிறது. மூச்சு அமைதியாகும் பொழுது தெய்வீக குரல் கேட்கிறது. இதுவே கிரியா யோகத்தின் ரகசிய சக்தி அப்படின்னு சொல்றாரு. பயிற்சியில் கவனிக்க வேண்டியது அப்படின்னா சீரான இடத்தில் நேராக அமர்ந்து செய்ய வேண்டியது. உடலை வலுக்கட்டாயமாக சிரமப்படுத்த வேண்டாம் என்று சொல்லப்படுகிறார். தினசரி பயிற்சி செய்யும் பொழுதுதான் இதனுடைய முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோகானந்தர் சொல்றாரு. இறுதியாக பரமஹம்சர் யோகானந்தர் சொல்கிறார், மூச்சு நாம் தினமும் ஆயிரக்கணக்கில் எடுத்து விடுகிறோம். ஆனால் அந்த மூச்சின் பின்னால் இருக்கும் இறைசக்தி என்பது பெரும்பாலும் கவனிக்கப்படுவதில்லை. ஒரு சிறிய தீப்பொறி தீயாக மாறுவது போல ஒரு சிறிய மூச்சு பயிற்சி ஆன்மீக ஒளியாக மாறுகிறது.
மூச்சு மந்திரத்தில் உண்மையான பலன் என்ன தெரியுமா? அது மனதை அமைதிப்படுத்துகிறது மட்டுமல்ல, அது உள்ளுணர்வை திறந்து விடுகிறது. மூச்சை கவனிக்க தெரிந்தவர்கள் தங்களது சிந்தனையை அவர்கள் கட்டுப்படுத்தி விடுகிறார்கள். சிந்தனையை கட்டுப்படுத்தியவர்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தையே மாற்றி விடுகிறார்கள். மூச்சின் மீது மனதை வைத்தால் கடந்த கால பாவம், எதிர்கால பயம் இரண்டும் அழிந்து போகும். அந்த தருணத்தில் மட்டும் நம்மால் இறைவனின் சுவாசத்தை உணர முடியும். ஏனென்றால் நம்முடைய மூச்சு தனிப்பட்டது அல்ல, இது ஒரு பிரபஞ்ச மூச்சின் ஓர் அலையாகும். இன்று முதல் நீங்கள் செய்ய வேண்டியது மிக எளிது. ஒரு நாள் குறைந்தது பத்து நிமிடங்கள் கண்களை மூடி மூச்சை கவனியுங்கள். உள்ளே வரும் மூச்சு உங்களை புதிதாக பிறக்க செய்கிறது. வெளியேறும் மூச்சு உங்களிடம் இருக்கும் அனைத்தையும் யாராலும் அழிக்க முடியாததை எடுத்து வெளியே தள்ளுகிறது. மூச்சு மந்திரம் நம்மை கற்றுக் கொடுக்கும் பெரிய உண்மை என்னவென்றால், வாழ்க்கை வெளியே அல்ல, உள்ளுக்குள் நடக்கிறது. இதை அறிந்தவர் எங்கு இருந்தாலும் எதை சந்தித்தாலும் அவர் எப்போதும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருப்பார் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.